கடந்த வாரம் ஒரு பாடசாலை மாணவன் ஒருவரை அவருடைய ஆசிரியர் தாக்கியதுல அந்த சிறுவன் வந்து வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக்கொண்டு வரப்பட்டிருந்த அந்த ஒரு விடயம் வந்து ஒரு பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விடயமாக பார்க்கப்பட்டது. அது இன்னும் பேச பொருளானதுக்கு காரணம் கூட குறிப்பிட்ட அந்த சிறுவனினுடைய தந்தை அந்த ஆசிரியரை தொடர்பு கொண்டு தொலைபேசியினூடாக பேசிய பொழுது அந்த ஆசிரியர் பதிலளித்த விதமும் அந்த குரல் பதிவும் கூட வெளியாக இருந்தது. ஆகவே அந்த ஒரு குரல் பதிவினூடாகத்தான் குறிப்பிட்ட அந்த ஒரு விடயம் இன்னும் பெரிய அளவில் பேசப்பட்டது என்று கூட சொல்லலாம். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த மாணவன் தாக்கப்பட்டு 4 நாட்கள் ஆகிவிட்டது, ஆனால் இன்னமுமே எந்த ஒரு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்று சொல்லி நிறைய பேர் கேள்விகள் கேட்க தொடங்கிவிட்டார்கள். அது மட்டுமின்றி குறிப்பிட்ட அந்த ஆசிரியரை காப்பாற்றும் விதமாக பாடசாலை நிர்வாகமும் ஒரு சில நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் ஒரு சில விமர்சனங்கள் வந்து எழுந்திருந்தது. அப்படி இருக்கின்ற பொழுது அவை அனைத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ஒரு விடயம் ஒன்று நடந்திருக்கின்றது. ஆகவே என்ன நடந்திருக்கின்றது என்று சொல்லி இந்த காணொலியில பார்க்கலாம். அதையும் விட குறிப்பிட்ட விடயம் தொடர்பாக என்றதையும் விட பொதுவாகவே இவ்வாறாக அரச அலுவலகங்கள்ல வேலை செய்யக்கூடியவர்களுக்கு என்று சொல்லி ஒரு விடயத்தை நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே அந்த விடயமும் என்னன்றதை நாங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். நிச்சயமா இதை ஃபுல்லாவே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. காரணம் உங்களுக்கும் இது நாளைக்கு நடக்கலாம். ஆகவே இது பற்றி ஒரு தெளிவான விளக்கம் வந்து உங்களுக்குமே இருக்க வேண்டும். ஆகவே இதனை முழுவதுமாகவே பாருங்கள். நான் என்ன விடயம் என்றதை இந்த காணொலியில சொல்றேன். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். சரி, இந்த காணொலியை வந்து முதல் முதலா பார்ப்பவர்களுக்கு இந்த குறிப்பிட்ட விடயம் பற்றிய ஆரம்பம் தெரிந்திருக்காது. ஆகவே அதை பற்றிய ஒரு சிறிய விடயத்தை ஆரம்பத்தை வந்து நான் சொல்லிவிட்டு தற்பொழுது இருக்கக்கூடிய விடயங்களை பற்றி நான் பேசுகின்றேன். கடந்த வாரம் இந்த மாதம், அதாவது ஏப்ரல் மாதம் கடந்த வாரம் அளவில் 3ஆம் திகதி அளவில் வந்து ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருந்தது. என்ன அப்படின்னா, வவுனியா சுந்தரபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பாடசாலையில தரம் 2 கல்வி கற்கக்கூடிய ஒரு மாணவன் பாடசாலை முடிந்து வீடு வருகின்ற பொழுது அவருடைய கண்ணுக்கு அருகாமையிலையும் தலையிலையும் வந்து சில கண்டல் காயங்கள் இருந்திருக்கின்றது. அதனை அவதானித்ததும் தரம் 2 கல்வி கற்கக்கூடிய மாணவனுக்கு எவ்வாறு இவ்வளவுத்துக்கு கண்டல் காயங்கள் வந்தது என்று சொல்லி பதறி போய் அவருடைய பெற்றோர்கள் அந்த சிறுவனிடம் கேட்கின்ற பொழுது அந்த சிறுவனும் வந்து தன்னுடைய ஆசிரியர் தான் தன்னை அடித்தது என்கின்ற விடயத்தை வந்து பெற்றோருக்கு சொல்லியிருக்கின்றார். பெற்றோருக்கு சொன்னதுமே அவர் அந்த சிறுவனுடைய தந்தை வந்து உடனடியாகவே அந்த ஆசிரியரை தொடர்பு கொண்டு சில விடயங்களை கேட்டறிந்திருக்கின்றார். என்றால் ஒரு தங்களினுடைய பிள்ளைக்கு இவ்வாறு அடித்திருக்கின்றார்கள், காரணம் என்னன்றது அறிய வேண்டும் என்று சொல்லி யாராக இருந்தாலுமே யோசிப்பார்கள் இல்லையா? அந்த விதத்துல வந்து அந்த தந்தையும் எடுத்து கதைக்கின்றார். இருந்தாலும் அந்த தந்தையை பாராட்டியே ஆக வேண்டும். இறுதி வரைக்கும் எந்த ஒரு மரியாதை குறைவாகவும் அவர் பேசாது தன்னுடைய கண்ணியம் மாறாது அவர் கதைத்து விட்டு வைத்திருப்பார். ஆனால் அது இன்னமுமே வேறு விதமாக மாறியதற்கு காரணம் அந்த ஆசிரியர் பதிலளித்த விதம்தான். அதுல வந்து அந்த தந்தை கேட்பார், என்னத்திற்காக அடித்த நீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது அவர் சொல்லியிருக்கக்கூடிய பதில், உங்களுடைய மகனுக்கு ஆனா அவனாவே தெரியாது, அப்ப அடிக்காமல் என்ன கொஞ்சுவதா அப்படி என்று சொல்லி அவர் வந்து கேட்டிருப்பார். அது மட்டுமில்லாமல் ஒருவேளை உங்களுடைய மகனுக்கு நீங்கள் ஆதரவாக பேசி கொண்டு வந்தால் அவரை பாடசாலையிலிருந்தே கூட்டிக் கொண்டு சென்று விடுங்கள் என்கின்ற மாதிரி, அதாவது பாடசாலையே தான் தான் நடத்துவது போன்று அவர் ஒரு பதிலை வந்து கொடுத்திருப்பார். அது மட்டுமல்லாமல் அந்த தந்தையும் கூட சொல்லியிருப்பார் எப்படின்னு சொன்னால், சரி அடிச்சதுதான் அடிச்ச நீங்கள், காலுக்கு கீழேயாவது அடிச்சிருக்கலாமே, ஏன் அங்கே எல்லாம் அடிச்ச நீங்கள் அப்படின்னு கேட்கின்ற பொழுது, நாங்கள் காலுக்கு கீழே அடிச்சு நாங்கள் உங்களோட புள்ள நிக்காம அங்கே இங்கே ஆடிக்கொண்டிருந்திருப்பினோம், அதெல்லாம் பட்டிருக்குமெண்டா. காலுக்கு கீழே அடிக்கிறதுக்கும் புள்ள ஆடி படுறதுக்கும் அந்த தலையில போய் படுறதுக்கும் என்ன சம்பந்தம் என்றது அந்த ஆசிரியர் இருத்தி வச்சுதான் கேட்கணும் என்று நினைக்கிறேன். அந்த மாதிரியாக அவர் பதிலளித்திருப்பார். ஆகவே அந்த விடயம் தொடர்பாக அந்த தந்தையும் சரி டீச்சர் நான் பேருந்து உங்களோட கதைக்கிறேன்னு சொல்லி போட்டு அப்படியே தன்மையாக பேசிவிட்டு அவர் வைத்து விடுவார். இப்படி இருக்கின்ற பொழுது அந்த ஆசிரியர்களுக்கு எல்லாருமே கிடையாது, நிறைய ஆசிரியர்கள் வந்து மாணவர்களை நல்வழிப்படுத்துகின்றவர்களும் சரி, அன்பாக பாடம் சொல்லிக் கொடுப்பவர்களும் சரி, நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஒரு சிலர் தான் இப்படியே தவிர அனைவரும் கிடையாது. இதுலேயும் கூட அந்த ஆசிரியர் வந்து சொல்லியிருக்கக்கூடிய விடயம், அதாவது அந்த ஆனா அவனா தெரியாது என்கின்ற ஒரு விடயத்துக்கு எல்லாருடைய பதில் கருத்தும் எப்படி இருந்ததுன்னு சொல்லி சொன்னால், பாடசாலை மாணவர்கள் என்கின்ற பொழுது கற்பதற்காகத்தான் பாடசாலை செல்கின்றார்களே தவிர கற்றுவிட்டு பேந்தேன் பாடசாலைக்கு போக வேண்டும், பிறகு எதற்கு அந்த பாடசாலை என்கின்ற ஒரு கேள்வியே வருகின்றது இல்லையா? தெரியாததை கற்றுக் கொடுப்பதற்காகத்தான் ஆசிரியர்களே தவிர பிள்ளைகள் வீட்டிலேயே எல்லாவற்றையும் படித்துக் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி சொன்னால் பாடசாலைகளே தேவை இருக்காது. பிள்ளைக்கு தெரியவில்லையா அதை சொல்லிக் கொடுங்கள், அன்பாக சொல்லிக் கொடுங்கள் என்றுதான் எல்லாருடைய கருத்துக்களும் இருந்தது. இன்னும் குறிப்பாக இன்னும் சில பேருடைய கருத்து, நாங்கள் வாங்காத அடியா, சில ஆசிரியர்கள் அடித்து விட்டு தாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம், நாங்கள் வாங்காத அடியா என்ன, இதெல்லாம் ஒரு அடியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவார்கள். ஆனால் இதுக்கெல்லாம் பதில் கொடுக்கின்ற விதமாகத்தான் தற்பொழுது நீதிபதி இளஞ்செழியன் அவர்களும் வந்து தன்னுடைய கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். உண்மையிலும் கூட அண்மை காலங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அடிக்கிறதுன்றது கிடையாது. பாடசாலை மாணவர்களை நீங்கள் முழங்காலில் இருத்தி வைத்து ஏதாவது சிறு தண்டனைகள் கொடுத்தா கூட அது ஒரு தண்டனைக்குரிய குற்றமாகவே பார்க்கப்படும். உங்களை வந்து சட்டத்தின் முன் கொண்டு வந்து நிப்பாட்டினால் உங்களுக்கான தண்டனைகள் வந்து வழங்கப்படும் என்கின்றதுதான் அண்மை காலங்களில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது. ஆகவே இதனை அறிந்து கொண்டு நீங்கள் எல்லாருமே செயற்பட வேண்டும். இன்னும் குறிப்பாக இந்த குறிப்பிட்ட ஆசிரியருக்கு வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 7ஆம் தேதி, 4ஆம் மாதம் 7ஆம் தேதி, 3ஆம் தேதி இந்த சம்பவம் நடந்தது. சம்பவம் நடந்து 4 நாட்களுக்கு பின்னராக 7ஆம் தேதி அன்று அந்த ஆசிரியரை கைது செய்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஒரு விடயம் தொடர்பாக இனிமேல் அந்த ஆசிரியர் வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இனி வருகின்ற காலங்களில் ஒருவேளை அவரை மன்னித்து அனுப்பலாம், இல்லை என்றால் அவருக்கான தண்டனைகளும் வழங்கப்படலாம். இனி அது வந்து இனி வருகின்ற அல்லது பணி நீக்கம் கூட செய்யப்படலாம். ஆகவே இதெல்லாம் இனி அடுத்து வருகின்ற விசாரணைகளினூடாகத்தான் தெரிய வரும். சரி, இதையும் விட நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அரசு அலுவலகங்கள்ல வேலை செய்யக்கூடியவர்கள், அது யாராக இருந்தாலும் எந்த பதவியில இருந்தாலும் உங்களுக்கு கீழே பணியாற்றக்கூடிய எந்த ஒரு சிற்றூழியராக இருந்தாலும் அவர்களை நீங்கள் இவ்வாறு தாக்குவதோ அல்லாட்டி வேறு விடயங்கள் நடப்பதோ இவை அனைத்துமே தண்டனைக்குரிய குற்றமாக பார்க்கப்படும். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் சித்திரவதை குற்றமாக பார்க்கப்பட்டு அதற்கான தண்டனைகள் வழங்கப்படும். அது மட்டுமல்லாமல் மேல் நீதிமன்றத்தினூடாக இந்த விசாரணைகள் செல்கின்ற பொழுது குறிப்பாக 7 வருடங்களுக்கு வந்து உங்களுக்கு சிறை தண்டனைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது என்று சொல்லி அவர் மிகவும் எச்சரிக்கையான ஒரு விடயமாக இந்த ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் நீங்கள் எந்த ஒரு பதவியில் இருந்து கொண்டும் உங்களுக்கு கீழே வேலை செய்கின்றவர்களை நீங்கள் தாக்குகின்ற பொழுது அது வந்து அவரினுடைய அடிப்படை உரிமையை மீறுவதாக, அதாவது மனித உரிமைகள் மீறப்படுவதாக கருதப்பட்டு ஒருவேளை அதை வந்து நீங்க உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அதாவது இந்த மனித உரிமைகள், உங்களுடைய அடிப்படை மனித உரிமைகள் வந்து மீறப்படுகின்ற சமயத்துல அது தொடர்பான வழக்கு விசாரணைகள் சுப்ரீம் கோர்ட்ல வந்து எடுத்துக்கொள்ளப்படும், உச்ச நீதிமன்றத்துல எடுத்துக்கொள்ளப்படும். ஆகவே இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட நபர் வந்து உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்தால் இது தொடர்பாக உங்களுக்கான விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது உங்களினுடைய வேலை பறிபோவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக அரச ஊழியர்கள், இந்த அரசு அலுவலகங்கள் என்று வருகின்ற பொழுது அதற்குள்ளே தான் பாடசாலையும் வரும். ஆகவே அங்கு கூட பதவியில் இருப்பவர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள் வந்து நீங்கள் பாடசாலை மாணவர்களை தாக்குவதோ அல்லாட்டி வேறு தண்டனைகள் வழங்குறதோ நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு சிக்கல்களை உங்களுக்கும் உருவாக்கும். ஆகவே இதனை தெரிந்து கொண்டு இப்படி செய்யக்கூடியவர்கள் வந்து இனிமேல் செய்யாமல் பார்த்து கொள்ளுங்கள். பாடசாலையில கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்கள் எப்பொழுதுமே அன்பாக பாடத்தை சொல்லிக் கொடுங்கள். நிச்சயமாக பொறுமை என்றது நிறையவே இருக்க வேண்டும் ஆசிரியர்களுக்கு. ஏனென்றால் பாடசாலை மாணவர்கள் எல்லாம் சந்தேகங்கள் கேட்கின்ற பொழுது எங்கிருந்து எவ்வாறு எப்படியெல்லாம் கேட்பார்கள் என்றதே தெரியாது. ஆகவே எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு பொறுமை உங்களிடம் இருக்கின்றதோ, என்னோட பொறுமை நிறையவே இருக்கு என்றது தெரிந்ததுக்கு பிறகு, அதை உறுதிப்படுத்துறதுக்கு பிறகு ஆசிரியர் தொழிலுக்கு வாரதே இன்னும் சிறந்தது என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.